Hi friends, welcome to Samriya channel. Hindi Bigg Boss eighteen episode number eighty-three. இன்னைக்கு ஹிந்தி பிக் பாஸ்ல என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஸோ ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, Shruthika வந்து ஆல்ரெடி டைம் காட் டாஸ்க் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ Shruthika வந்து ஃபேரா ஜட்ஜ் பண்ணாங்களா இல்லையா, கரண் சாராவை பிடிச்சி தள்ளி விட்டாரா இல்லைன்னா வந்து சாராவே விழுந்துட்டாங்களா, ஸோ இதை பத்தின விஷயங்களை தான் வந்து நான் இப்போ இந்த எபிசோட்ல பேச போறோம். அதுக்கப்புறம் யார் டைம் காட் ஆனா, எப்படி டைம் காட் ஆனாங்க, எல்லாரும் இதை பத்தி என்ன பேசிட்டு இருக்காங்க, இதை பத்திலாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா Shruthika நடுவர் இல்லையா, ஸோ அவங்க வந்து எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க, யார் வந்து கரெக்டா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாத்தீங்கன்னா சாரா ஒரு பெரிய குழப்பத்தையே உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அன்ஃபேரா எவிக்ட் பண்ணிட்டாங்க Shruthika அப்படின்ற மாதிரி சாரா நம்புறதால வந்து என்ன பண்றாங்க, அவினாஷ் அண்ட் சும்மா வந்து டார்கெட் பண்றாங்க. ஸோ அவினாஷை பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து Shruthika சொல்றாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி அன்ஃபேரா எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்க யாரை டார்கெட் பண்றீங்களோ நான் அவங்கள டைம் கார்டு ஆக்கிடுவேன் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி Shruthika சொல்லிட்டே இருக்காங்க. அவினாஷ் இந்த வார்த்தையே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு, ஓகே Shruthika என்னதான் வந்து சாரா ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன டைம் கார்டு ஆக்குங்க அப்படின்ற மாதிரி அவினாஷ் கேட்டுட்டு இருக்காரு. கீப் அப் your words அப்படின்ற மாதிரி. ஈஷா அந்த சைட்ல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, Shruthika இப்போ வரைக்கும் ரொம்ப ஃபேர் இருக்காங்க, அவங்கள யாருமே வந்து டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அவங்க கரெக்டா தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஃபேரான நடுவர்.
அதுக்கு உடனே சாரா வந்து என் விஷயத்துல அவ கரெக்டா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் அப்போ ஸ்ருதிகாக்கு ஈஷா சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா வந்து ஈஷாக்கு வந்து Shruthika இப்போ ஃபேரா இருக்கணும், அன்ஃபேரா பயாஸ்டா என்ன பண்ணிட்டா சும் கரண் இவங்க யாராவது டைம் கார்டு ஆயிடுவாங்க. ஸோ அந்த பயத்துல என்ன பண்றாங்க, ஈஷா ஸ்ருதிகாக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுறாங்க. இவங்க ஒன்றும் அவ்வளவு நல்லவங்கலாம் கிடையாது. இப்படியே இந்த டாஸ்க் போயிட்டே இருக்கு. ஒரு டைம்ல என்ன பண்றாங்க, விவியன் பாக்குறாரு, இந்த சாரா வந்து ரொம்ப அன்ஃபேரா போயிட்டு இருக்கா அண்ட் ஸ்ருதிகாவும் அதை பேஸ் பண்ணி ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வந்து விவியனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ விவியன் போய் சாரா கிட்ட கேக்குறாங்க, நீ இப்படிதான் பண்ண போறியா, இந்த டாஸ்க் இப்படிதான் விளையாட போறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே சாரா ஆமா நான் இப்படிதான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு விவியன் போய் என்ன பண்றாரு, கரண் அண்ட் ரஜத்தை புடிச்சு தள்ளி விடுறாரு. இதை பார்த்துட்டு கஷிஷ் வந்து அங்க ரஜத்தை வந்து தள்ளி விடுறாரு விவியன் சொல்லிட்டு ஈஷாவோட ஸ்கேட்டிங் போர்டை பிடிச்சி இழுக்கிறாங்க வெளியில. அப்போ ஈஷா என்ன பண்றாங்க, அப்படியே கீழே கை வச்சிடுறாங்க. அந்த ட்ராக்குக்கு வெளியில வந்து ஒரு சின்ன மவுண்டன் மாதிரி இருக்கு, அந்த மவுண்டன் மேல ஈஷா வந்து கை வச்சிடுறாங்க. கஷிஷ் உடனே சொல்றாங்க, பாருங்க போர்டும் வெளியில வந்துருச்சு, ஈஷாவும் கை வச்சுட்டாங்க, ஈஷா அவுட் அப்படின்னு கஷிஷ் சொல்லவும் ஸ்ருதிகாவும் ஓகே ஓகே ஈஷா அவுட்டுன்னு ஒத்துக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இங்கே கரணை பிடிச்சி தள்ளி விட்டார். கரண் அண்ட் ரஜத் ரெண்டு பேருமே அவுட். கரண் வந்து எதுக்காக வெளியில வந்தாருன்னா, சும்மா வந்து சாரா ரொம்ப டார்கெட் பண்ணி அந்த போர்டை இழுத்துட்டு இருக்காங்க அவங்க. அதாவது அந்த காலை வந்து வெளியில எடுக்கணும் அவங்க ரெண்டு பேரும் எப்படியாதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி அந்த ஸ்கேட்டிங் போர்டை வந்து எவ்வளவு தூரம் அவங்களால ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ஸ்ட்ரெச் பண்றாங்க. அப்போ அவினாஷ் என்ன பண்றாரு, கீழே விழுந்துடுறாரு. அதாவது ஃப்ரண்ட் சைட்ல கீழே விழுந்துடுறாரு. அப்போ வந்து அவர் ட்ராக்குக்கு வெளியில கையை வச்சிடுறாரு. அவரும் அவுட்டுன்னு சொல்லி Shruthika சொல்லிடுறாங்க. இதுக்குள்ள என்ன பண்றாரு, கரண் அங்க இருந்து வந்து சாராவை தடுக்கிறாரு, புடிச்சி அப்படியே இழுத்துட்டே போறாரு. என்ன பண்ற பைத்தியமானி பைத்தியமானின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரெசிவா தான் அவரும், சாராவும் பயங்கர அக்ரெசிவ் மோட்ல இருக்காங்க அண்ட் கரணும் பயங்கர அக்ரெசிவ் மோட்ல இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. அவர் அவங்க கையை வந்து இப்படி ஃப்ரண்ட் சைட்ல அப்படியே புடிச்சி இழுத்துட்டு போறாரு. என்ன உனக்கு பைத்தியமா பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டே போறாரு பேக் சைட்ல. அதுக்குள்ள என்ன பாத்தீங்கன்னா அவினாஷ் அண்ட் சும் வந்து ஸ்கேட்டிங் போர்டை ஒழுங்கா வச்சு நிக்க ட்ரை பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சும் வந்து கீழே விழல, கீழே கையும் வைக்கல, அவங்களோட கால் வந்து வெளியிலயும் போகல. சோ எல்லாமே வந்து ட்ராக்குக்குள்ளேயே நடந்ததுனால Shruthika வந்து சும் தான் வந்து கடைசி வரைக்கும் நின்னுட்டு இருக்காங்க, மிச்சவங்களாம் விழுந்துட்டாங்க. சோ சும் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி Shruthika அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதுல வந்து Shruthika பயாஸ்டாவோ இல்ல வந்து அன்ஃபேராவோ வந்து பண்ண மாதிரி எதுவுமே தெரியல. ஆனா வந்து எல்லாருமே வந்து அங்க என்ன கத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஈஷா அவினாஷ்லாம் நீ ரொம்ப அன்ஃபேரா பண்ணிட்ட அப்படின்னு. ஏன்னா வந்து கஷிஷ் அங்க தள்ளி விட்டு தான் ஈஷா விழுந்தாங்க இல்லையா, சோ அதை வந்து நீ எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி அவங்களும். ஆஹ் இந்த சைடு பாத்தீங்கன்னா அவினாஷ் என்ன சொல்றாரு, நான் வந்து வெளியிலேயே விழல, அதுவும் சாரா பண்ணதுனால தானே, அப்படி பார்த்தாலும் என் கால் வெளியிலேயே போலியே, போர்டை தூக்கிட்டு இருந்தாங்க, அந்த போர்டோட சேர்த்து தான் என் கால் இருந்தது, ஸோ என் கால் வெளியில போல, ஸோ நீ என்ன அவுட்டுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லுவோம். Shruthika என்ன சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கடைசியா யார் நின்றுட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சும் தான் நின்றுட்டு இருந்தாங்க, நிக்கிற பொசிஷன்ல சும் மட்டும் தான் இருந்தாங்க, மிச்சவங்க எல்லாரும் விழுந்துட்டீங்க, அதனால வந்து நான் சும்மா தான் டைம் கார்டு ஆக்குவேன் அப்படின்னு Shruthika சொல்லிட்டாங்க. இப்போ பிக் பாஸ்க்கு வந்து செம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு, என்னடா ஈஷா டைம் கார்டு ஆவான்னு பார்த்தா ஆவலையேன்னு சொல்லிட்டு, சரி நம்ம Shruthika வை லைட்டா இன்னும் குழப்பி பார்ப்போம், Shruthika கன்ஃபியூஸ் ஆகி ஒருவேளை ஈஷாவை டைம் கார்டு ஆக்கிட்டாங்கன்னா சான்ஸ் இருக்குல்லன்ட்டு Shruthika வந்து கன்ஃபியூஸ் பண்றாரு பிக் பாஸ். ஆஹ் நீ இந்த ரூல்ஸ் உட்பட்டு எல்லாமே பார்த்து தானே வந்துட்டு ரிசல்ட் சொல்ற, சும் வந்து டைம் கார்டுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து Shruthika வை குழப்புற மாதிரி கேட்கிறாரு. ஆனா Shruthika ரொம்ப கிளாரிட்டியோட எஸ் பிக் பாஸ், ஆக்சுவலி வந்து எல்லாரும் தள்ளி விடும்போது எல்லாரும் ஒரு செகண்ட் நின்னாங்க, ஸ்டாப் ஆனாங்க, நடக்கிறதுல இருந்து ஸ்டாப் ஆனாங்க அப்படின்னா நடக்கிறதுல இருந்து ஸ்டாப் ஆனாங்கன்னா நீ டிஸ்குவாலிஃபை தானே பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஆஹ் இல்ல எல்லாருமே அட் அ டைம் வந்து மத்தவங்க வந்து அட்டாக் பண்ணும்போது ஸ்டாப் ஆனாங்க, ஸோ நான் அதை கன்சிடர் பண்ணல. ஆனா அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்ல கீழே எல்லாரும் கை வச்சுட்டாங்க, அண்ட் ட்ராக்குக்கு வெளியில கை வச்சுட்டாங்க, பாடி வெளியில போச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது கடைசி வரைக்கும் கீழே விழாம நின்னது யாருன்னு பார்த்தா சும் தான். ஸோ சும்முக்கு வந்துட்டு நான் கொடுக்குறேன் Shruthika சொல்றாங்க. பிக் பாஸ் எப்படி அனௌன்ஸ் பண்றாருன்னா, ரொம்பவே ஃபேரா இருக்கிற Shruthika ரொம்ப ஃபேரான ஜட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அது என்னன்னா சும்மா வந்து டைம் கார்டு ஆக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ அதனால நான் சும்மா டைம் கார்டு ஆக்குறேன். Shruthika நோன்ற மாதிரியே அவர் ஒரு முடிவை சொல்றாரு. முன்னாடி பாத்தீங்கன்னா கரணை வேற போய் கேட்கிறாரு, இந்த டிசிஷன் வந்து கரெக்டுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து கரண் கிட்ட கேட்கிறாரு. கரண் ஒன்னு சொல்றாரு, நான் ஆக்சுவலா பாக்கல, நான் சாராவை வந்து புடிச்சிட்டு இருந்தேன், ஸோ இந்த பக்கம் என்ன நடந்ததுன்னே நான் பார்க்கல, ஸோ எனக்கு தெரியல, நடுவர் என்ன சொல்றாரோ அதுதான் முடிவுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ஸோ இது Shruthika வோட டிசிஷன் தான் சொல்லிட்டு நைசா Shruthika மேல பழிய போட்டு போயிட்டாரு. அவரு வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது Shruthika கிட்ட சொன்னாரு, ஏதாவது லூப் ஹோல் இல்ல கிரே ஏரியா பார்த்த நீ வந்து ஒருவேளை நடுவர் ஆனா கண்டிப்பா வந்து நம்ம டீமுக்கு சாதகமா நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவர் தான் கேட்டாரு. ஆனா இங்க வந்து நான் பார்க்கல பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவர் நிஜமாவே பார்க்கவும் இல்லதான். ஸோ அவருக்கு அது ஒரு பிளஸ்ஸாவே போச்சு, அவர் வந்து சாராவோட சண்டை போட்டு இருந்ததுனால அவர் பார்க்கல. அவருக்கு என்ன பிரச்சனைனா வந்து சும்மோட காலு ட்விஸ்ட் ஆகுது அப்படின்றதுனால கரண் ஓடி வந்து சாராவை தடுத்தாரு. சும்க்கு வந்து எதனா ஹர்ட் ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டாஸ்க்கு கூட விட்டுட்டு ஓடி வந்து ஆஹ் சாரா வந்து தடுத்தாரு அவரு. கரண் என்ன பண்ணிட்டாரு, இந்த டாஸ்க் நடக்கும்பொழுது சாராவை அப்படியே பின்னாடி தள்ளிட்டே போகும்பொழுது சாரா வந்து ஒரு கார்னர்ல போயிடுறாங்க. அந்த கார்னர்ல வந்து ஸ்டெப்ஸ் இருக்கவும் அங்க வந்து தடுக்கி விழுந்துடுறாங்க. பேக் சைட்ல இருக்கு இல்லையா, சோ அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்ல, விழுந்துடுறாங்க. அது எப்படி ஆயிடுச்சுன்னா ஆஹ் கரண் வந்து தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனா கரண் மேல இங்க என்ன தப்பாயிடுச்சுன்னா, சாரா கீழே விழுந்து அவங்களுக்கு பின்னாடி அடிபட்ட பிறகும் புடிச்சிக்கிட்டே இருந்தாரு ஆஹ் சாராவோட ஷோல்டரை. என்ன பைத்தியமானி பைத்தியமானின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் புடிச்சிட்டே இருந்தாரு. அவர் வந்து அந்த ஒரு கோவத்துல வந்துட்டாரு, சாரா ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறா அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்துல வந்து புடிச்சிட்டு இருக்காரு. அவரால் கொஞ்ச நேரம் ரியலைஸே பண்ண முடியல, நம்ம வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கலா வந்து சாரா கிட்ட ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோன்றது வந்து அவர் ரியலைஸே பண்ணல. ஆஹ் Shruthika ஷில்பாலாம் வந்து பிரிச்சு விட்ட பிறகுதான் கரண் வந்து பிரிஞ்சு வந்தாரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. சாரா என்ன பண்றாங்க, இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பையன் வந்து எப்படி என்ன இவ்வளவு க்ளோஸா புடிச்சு தள்ளி விடலாம், அவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா கரண் வாண்டடா வந்து அவங்கள புடிச்சு தள்ளி விட்ட மாதிரி. அண்ட் இது வந்து ஒரு பொண்ணுக்கு நடக்கவே கூடாது. யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணை வந்து இப்படி புடிச்சு நின்னுட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும், அது வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சாரா இங்க என்ன ட்ரை பண்றாங்கன்னா விமன் கார்டு பிளே பண்ண ட்ரை பண்றாங்க. இவங்க பண்ணதெல்லாம் கரெக்டா அந்த டாஸ்க்ல புடிச்சு எல்லாரையும் தள்ளி விடுறது. யோசிச்சு பாருங்க, அவங்க பிடிச்ச அந்த போர்டை இழுக்கும் பொழுது அவங்கவுங்களுக்கு கால் உடைய கூட வாய்ப்பு இருக்கு, கண்ணாபின்னான்னு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சோ அதை பத்திலாம் அவங்க யோசிக்கவே இல்லை. ஆனா இவங்களை தள்ளி விட்டதை மட்டும் வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அப்படியே மாத்தி விட்டு ஓன்னு அழுறாங்க சாரா, தப்பு பண்ணிட்டாரு கரண், என்னை வந்து அப்படியே தள்ளி விட்டாரு கீழே, ஒரு பொண்ணுகிட்ட எப்படியா நடந்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்க அழகா சிம்பத்தி கார்டு விமன் கார்டு எல்லாமே பிளே பண்றாங்க. அண்ட் பிக் பாஸ் கிட்ட போய் கேக்குறாங்க, கரனுக்கு வந்து இப்பவே நீங்க பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இப்பவே வந்து கரனை எலிமினேட் பண்ணணும், எனக்கு பைத்தியம் அது இதுன்னு நிறைய டேக்ஸ் எனக்கு தந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்காகவும் வந்து எல்லாரும் இந்த ஹோல் ஹவுஸும் வந்து என்கிட்ட அப்பாலஜி கேட்கணும், அது வரைக்கும் நான் மைக் போட மாட்டேன் அப்படின்னு மைக்கையும் கழட்டி வச்சுட்டாங்க சாரா. ஈஷா என்ன பண்றாங்க, ஒரு பெரிய டிராமாவே பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃபோர்டீன்த் வீக் போக ரொம்ப டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட், என்ன போய் நீங்க அவுட் ஆக்கிட்டீங்களே அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. ஏமா நாமினேஷனே ஏழு வாரத்துக்கு அப்புறம் தாமா நீ வந்திருக்க, உன்னை வந்து ஆக்சுவலா இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்க வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் வந்து கஷிஷ்க்கு தான் ஓட் போட்டுட்டு இருக்காங்க, எதுக்காகனா ஈஷா வெளியில வரணும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த தடவை அழகா ஒரே ஒரு எவிக்ஷன் கொடுத்து சாராவை மட்டும் வெளியில அனுப்புறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பிளேஸ்ல ஈஷா தான் இருக்காங்க. சோ இதுல இருந்து காப்பாத்துறதுக்காக ஈஷாவை உள்ள வச்சுக்கிறதுக்காக ஒரு எவிக்ஷன் தான் இந்த தடவை பண்றாங்க. அது சாரா எவிக்ட் ஆகுறாங்க. ஈஷா எப்படியாவது ஃபிஃப்த் டாப் ஃபைவ்க்குள்ள வரணும்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கான என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்றாரு. அண்ட் அந்த டாஸ்க்லேயே வந்து ரொம்ப டெஸ்பரேட்டா தெரியுது, பிக் பாஸ் வந்து ஈஷாவை டைம் கார்டு ஆக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நினைக்கிறாரு. அதுக்காக தான் Shruthika வை போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இருக்காரு. இப்படி நடக்க ஈஷா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, அன்ஃபேர் டிசிஷன் கொடுத்துட்டீங்க, நீங்க பயாஸ்டா நடந்துக்கிட்டீங்க Shruthika ன்னு சொல்லிட்டு Shruthika வை பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. அப்ப Shruthika வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், இதுதான் நடந்ததுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருமே அவங்க பேச்சை கேட்கிற மாதிரி இல்ல. அண்ட் அவினாஷ்லாம் சொல்லிட்டு இருக்காரு, இந்த சும்லாம் வந்து டிசர்விங்கே கிடையாது, சும் உன் மனசை தொட்டு சொல்லு, நீலாம் வந்து ஃபோர்டீன்த் வீக் போறதுக்கு டிசர்விங்கா அப்படின்னு கேட்கவும் கரண் கேட்கிறாரு, ஓகே அப்படின்னா நீ டிசர்விங்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் டிசர்விங்கோ இல்லையோ சும் டிசர்விங்கா, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்கன்னு இவங்க ரொம்ப தைரியமாவே அவினாஷ் கேட்கிறாரு. கரண் சொல்றாரு, ஃபோர்டீன்த் வீக் போறதுக்கு இல்ல, டிராஃபி வாங்குறதுக்கே டிசர்விங் தான், இப்ப என்னன்ற அப்படின்ற மாதிரி அவினாஷ் கிட்ட கேட்கிறாரு. நான் டிராஃபிக்கே டிசர்விங் அப்படின்னு சொல்லிட்டு சும் சொல்றாங்க. அதை கேட்டு அவினாஷ் எப்படி வந்து வெக்கமே இல்லாம டிராஃபிக் டிசர்விங்னு சொல்றாங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் வந்ததே பெருசு அப்படின்ற மாதிரி அவினாஷ் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஈஷா டிசர்விங்கா சும் டிசர்விங் இல்லையா? இந்த டாஸ்க் எல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பிசிக்கல் டாஸ்க் எல்லாம் யார் ரொம்ப நல்லா பண்ணா அப்படின்னு பார்த்தா சும் தான் வந்து சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அண்ட் வீட்டு வேலையில அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து எல்லா இடத்துலயுமே ஜாஸ்தியா தான் இருக்கு ஈஷாவோட கம்பேர் பண்ணும்பொழுது. ஆனா இங்க அவினாஷ் வந்து ஈஷா வந்து டிசர்விங் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவர் அவினாஷ் வந்து இப்ப அவருக்காக கூட சண்டை போடல, ஈஷாக்காக சண்டை போட்டுட்டு இருக்காரு. சோ ஈஷா வந்து ஒரு ஒரு இடமா உட்காந்து அழுறாங்க, ஒவ்வொரு மூலைக்கும் உட்காந்து நான் டிசர்விங், என்ன அனுப்பாம விட்டாங்களே, நான் தான் டைம் கார்டு ஆயிருக்கணும்னு ஒவ்வொரு மூலையிலும் உட்காந்து அழுறாங்க. அதை வேற கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணி காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பா இருந்தது. எப்படி இவங்களால டிசர்விங்னா அவங்கள சொல்லிக்க முடியுதுன்னே தெரியல, என்ன அப்படி கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து நான் டிசர்விங் டிசர்விங்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஓவர் அவங்க டைம் கார்டு கார்டு அந்தப்போ பண்ண டாஸ்க்லயும் எதுலையுமே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தான் அவங்க வந்து ரொம்ப பயாஸ்டா எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க. சல்மான் கானே இதை கேட்டப்போ ஆமா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் பயாஸ்டா தான் இருந்தேன் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் இங்க மட்டும் Shruthika கிட்ட வந்து ஃபேரான டிசிஷன் வேணும்னு எப்படி அவங்க சண்டை போடலாம்? இத்தனைக்கும் அந்த டாஸ்க் வந்து ஃபேரா தான் நடந்தது. Shruthika சொன்ன மாதிரி சின்ன லூப் ஹோல் கிரே ஏரியா இருந்தா கூட நான் அதை பார்த்து வந்து அவுட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களும் பண்ணாங்க. ஸோ அது ஃபேரா தான் இருந்தது. பட் ஸ்டில் வந்து Shruthika கிட்ட நியாயம் கேட்கறாங்க, நீ பண்ணது தப்பு, நீ ரொம்ப அன்ஃபேரா பண்ணிட்டேன்னு எல்லா மூளைக்கு மூளை உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அவினாஷை கட்டி பிடிச்சி சமாதானம் பண்ணிட்டு இருக்காரு. கரண் இது நடுவுல அவினாஷை கேட்கிறாரு, இங்க வந்து வின் ஆகல, ஈஷாக்கு கொடுக்கலன்னு இவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், அன்ஃபேர் டிசிஷன் இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கேன், நான் நேத்து உன் விஷயம் ஒண்ணு நடந்ததே கஷிஷோட, அப்ப கஷிஷ் கிட்ட ஏறி ஏறி பேச வேண்டியது தானே, இங்க மட்டும் வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கரண் கேட்கிறாரு. அவினாஷ் வந்து நேத்து நான் பேசுனதுக்கு நீயும் தானே கை தட்டின, இப்ப என்னமோ வந்துட்டு அவளுக்கு சப்போர்ட்டிவா பேசுற மாதிரி பேசுறேன்னா அவளுக்கு சப்போர்ட்டிவாலாம் பேசல, நீ ஏன் வந்து கஷிஷ் கிட்ட இந்த கோவத்தை காட்டல, ஆக்சுவலா கஷிஷ் கிட்ட நீ இந்த கோவத்தை காட்டியிருக்கணும்லன்னு கேட்கவும் அவினாஷ் சொல்றாரு, எனக்கு கஷிஷ் கிட்ட பேசவே பிடிக்கல, அப்புறம் என்னத்துக்கு நான் பேசணும் அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் நடக்கும். கரனுக்கு வந்து ஒரு பக்கம் கொஞ்சம் லைட்டா பயமா இருக்கு. ஸோ சும் கிட்ட போய் அவர் சொல்றாரு, இன்கேஸ் நீ வந்து இந்த டிசிஷன் Shruthika கொடுத்த டிசிஷன் வந்து ஃபேரா இல்லை அப்படின்னு நினைச்சேன்னா நீ பிக் பாஸ் கிட்ட போய் சேஃபர் சைடுக்கு சொல்லி வச்சிரு, எனக்கு ஒழுங்கா தெரியல, நான் இன்கேஸ் தப்புனா நான் வந்து இந்த டைம் கார்டு பதவியை விட்டு கொடுக்க எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லு, ஃபேரா டிசிஷன் இருந்தா மட்டும் நான் டைம் கார்டா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மன்னிப்பு வேணா கேட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது என் சஜஷன் தான், நான் ஒன்று செய்யணும்னு சொல்ல அப்படின்னு ஒண்ணு. சும்மா என்ன சொல்றாங்க, கடைசியா வந்து Shruthika சொல்லி இறங்குன்னு சொன்ன பிறகுதான் நான் இறங்கினேன். ஸோ இது வந்து ஸ்ருதிகாவோட முடிவு தான், எனக்கு தெரிஞ்சு நானும் கடைசி வரைக்கும் நின்றுட்டு தான் இருந்தேன், அதனால எனக்கு சாரி கேட்கணும்னு தோணலன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஓகே அதுவும் டிசிஷன் தான், நான் வந்து தலையிடலன்னு சொல்றாங்க. அடுத்தது ஸ்ருதிகாவும் வெளியில என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கரண் கிட்ட, சும் எதுக்கு போயிட்டு ஒரு சாரி எல்லாம் கேட்கணும், என் டிசிஷன் வந்து எந்த தானே, ஸோ ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நானே எடுத்துக்கிறேன், ஏதாவது தப்பா போச்சுன்னா நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ வந்து சும் கிட்ட எல்லாம் சொல்லாத, சும் நீ வந்து நல்லா ஃபேரா நடந்துக்கோ, நல்லபடியா வந்து இந்த வீக்கை நல்ல டைம் கார்டா இருந்து நல்லா பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. Shruthika சூப்பர், இவங்களை போயிட்டு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறாங்க.
அண்ட் Shruthika பாத்தீங்கன்னா கரண் கிட்ட சொல்றாங்க, நெக்ஸ்ட் டைம் காடா வந்து நீ தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சும்மா இப்ப வந்து டைம் காடா இருக்காங்க, அநேகமா சும் தான் வந்து சஞ்சாலக்காவும் இருப்பாங்க. ஸோ சும் சஞ்சாலக்கா இருந்தா முடிஞ்ச அளவுக்கு கரணை டைம் காடாக்க தான் பார்ப்பாங்க. ஸோ கரண் என்ன சொல்றாரு, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுங்க, அதுல நான் ரொம்ப ஃபேரா விளையாண்டு யாருமே எனக்கு குறை சொல்லாதபடி நான் ஒரு டாஸ்க் பண்ண போறேன், ஆஹ் அதுல நான் வந்து டைம் கார்டு ஆக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சும்மா வந்து நானும் ஃபேரா நடந்து உங்களை டைம் கார்டு ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்புதல் போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். சாரா வந்து ஓவரா அழுதுட்டு இருக்காங்கல்ல, எனக்கு வந்து கரண் வந்து மன்னிப்பு கேட்கணும் என்கிட்ட, கரண் மட்டும் இல்லை இந்த ஹோல் ஹவுஸே என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், என்னை வந்து பைத்தியம்லாம் சொல்லிட்டாங்க, அண்ட் கரண் வந்து என்னை தள்ளி விட்டு மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டாரு, ஸோ அவரை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஆஹ் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், பிக் பாஸ் வந்து கரணை வெளியில அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விவியன் போய் என்ன பண்றாரு, உண்மையா என்ன நடந்ததுன்னு உள்ளதை உள்ளபடி சொல்லு, அங்க என்ன மேனிப்புலேட் நீ பண்ணக்கூடாது பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சாரா வந்து சொல்றாங்க, ஆமா ஆஹ் நான் வந்து எவ்வளோ பத்திரமா வந்து இந்த போர்டை எடுத்துட்டு இருந்தேன் தெரியுமா, கால்ல இருந்து கழட்டணும்ன்றது தான் என்னோட எண்ணமே தவிர அந்த அவங்க காலை உடைக்கணுமோ இல்லை அவங்க தள்ளி விடணுமோலாம் நான் நினைக்கவே இல்லை. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்த கரண் அங்கிருந்து வந்து பின்னாடி தள்ளிட்டு போய் அப்படியே தள்ளி விட்டான். ஒரு பொண்ணுன்னு கூட என்ன பார்க்கல, என்னை தள்ளி விட்ட டைம்க்கு என் ட்ரெஸ் எல்லாம் தூக்கிடுச்சு. ஸோ நான் வந்து அப்படியே ஷிவராக ஆரம்பிச்சிட்டேன். நீங்கெல்லாம் என்னை வந்து காப்பாத்துவீங்கன்னு நினைச்சா நீங்கெல்லாம் வந்து வேற பக்கம் சண்டை போட்டுட்டு நிக்கிறீங்க, என்னை யாருமே பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க இப்ப நினைச்சா கூட எனக்கு பயமா இருக்கு, கை கால்லாம் உதறுது, எப்படி வந்து கரண் ஒரு பொண்ணு கிட்ட அப்படி நடந்துக்கலாம்னு விவியன் கிட்ட கேட்கவும் விவியன் வந்து சரி நான் போய் கரண் கிட்ட பேசுறேன், நீ தண்ணி குடி பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கரண் கிட்ட போறாரு. அப்ப கரண் சொல்றாரு, நீ வந்து என்கிட்ட அக்யூசேஷனோட வந்திருக்கியா இல்லைன்னா வந்து என்கிட்ட விசாரிக்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உம் அதுக்கு வந்து விவியன் சொல்றாரு, இல்ல இல்ல உன் பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு தெரியணும், என்னதான் நடந்ததுன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும் அவங்க என்ன சொல்றாங்களோ நீ அதையே கேட்டுக்கோப்பா. அண்ட் பிக் பாஸ் வந்து இந்த கிளிப்பிங்கை காமிச்சு இதுல என் தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மெயின் கேட்டை திறந்தா நான் போக ரெடி பாத்துக்கோ, எனக்கு வந்து யாரோட யாருக்கிட்டயும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் கிளாரிட்டி கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரஜத்தும் இதுக்குள்ள சாரா கிட்ட வந்துட்டு ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு நான் பார்க்கவே இல்லை, இன்கேஸ் கரண் வந்து உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டாருன்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து அந்த கேமரால சொல்லுங்க, பிக் பாஸ் வந்து முடிவெடுப்பாரு, அண்ட் கேமரா இருக்கு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரஜத்தோ சொல்லிட்டு போறாரு. அதுக்குள்ள ஷில்பா வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலான்னு உள்ள வராங்க. உள்ள வந்து அவங்க ஏதோ கை நீட்டி பேசவும் அவங்க கையை பிடிச்சி சாரா அடிச்சு விடுறாங்க. அடிச்ச உடனே ஷில்பாக்கும் வந்துருது, பாரு இப்ப அவ மட்டும் என்ன அடிக்கிறா அது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி ரஜத் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு இவன் தப்பு தான், இந்த மாதிரி அவங்க வர நிலைமையில இல்லை, ஸோ இப்போதைக்கு விட்டுருங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சாரா வந்து இந்த வீட்லயே வந்து மீனஸ்ட் பர்சன் ஷில்பா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க. ஸோ ஷில்பாவும் ரொம்ப கோமா வெளில போய் கரண் கிட்ட என்னை இப்படி சாரா சொல்லிட்டா அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாரா வந்து இப்போ உட்காந்து கஷிஷ் ரஜத் இவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதே விஷயம் வந்து ஈஷாக்கு நடந்திருந்தா எவ்வளவு சப்போர்ட் பண்ணிருப்பாங்க, எல்லாரும் எவ்வளவு பொங்கி எழுந்திருப்பாங்க, எனக்கு நடந்ததுனால யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சாரா சொல்லிட்டு இருக்காங்க. ரஜத் போயிட்டு இல்ல இல்ல நான் உங்களுக்காக கேட்பேன்னு சொல்லிட்டு ரஜத் போய் கேட்க போறாரு. யார்கிட்ட, அவினாஷ், கரண் எல்லாரும் இருக்கும்போது அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க. அவினாஷ் வந்து இந்த விஷயம் இப்போ ரொம்ப முக்கியம், என்ன போயிட்டு இருக்கு விஷயம், நீ வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசுற, டைம் காட் டாஸ்க்ல அவ ஃபேரா ஜட்ஜ் பண்ணலா ஸ்ருதிகான்னு கேட்கவும் ரஜத் வந்து இல்ல Shruthika ஃபேராவே ஜட்ஜ் பண்ணல, ஆக்சுவலி ஈஷா தான் வந்திருக்கணும், நானும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்றாரு. அப்போ நீ அதை பத்தி பேச, எதுக்காக இந்த மேட்டரை கொண்டு வந்து பேசிட்டு இருக்க, இதுக்கு ரொம்ப முக்கியமா இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள விவியனும் வந்து கேக்குறாரு, சரி என்னதான் நடந்தது நீ பாத்தியான்ற மாதிரி அவினாஷ் கேட்கவும் அவினாஷ் வந்து சொல்றாரு, ஆமா அவ வந்து புடிச்சு இழுத்துட்டு இருந்தா, அப்போ கரண் வந்து என்ன பண்ணாரு, சும்முக்கு ஹர்ட் ஆயிட போதும்னு சொல்லிட்டு கரண் என்ன பண்ணாரு, அவரோட டாஸ்க்கை கூட விட்டுட்டு வந்து ஆஹ் கையை பிடிச்சி பின்னாடி தள்ளிட்டு போனாரு. அதை நான் பார்த்தேன். ஒரு டைம்க்கு ஒரு கார்னருக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும், அதனால அவ வந்து தடுக்கி விழுந்துட்டா. சோ இதுல வந்து கரனோட தப்பு எனக்கு பெருசா இருக்கிற மாதிரி தெரியல, அவ வந்து பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருந்தா அவகிட்டயும் அப்படிதான் நடந்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்றாரு. கரண் கிட்டயும் அவினாஷ் சொல்றாரு, இந்த விஷயத்துல நான் உன் பக்கம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திரும்பவும் விவியன் கரணோட உட்காந்து தனியா பேச ட்ரை பண்றாரு. நீ வேணா போயிட்டு ஒரு தடவை சாரா கிட்ட பேச அப்படின்னா சாராலாம் என் பேச்சை கேட்கவே மாட்டா அப்படின்னு கரண் சொல்றாரு. ஆஹ் இல்ல இப்படி ஒருவேளை நடந்திருந்ததுன்னா அதுல உன் மேல தப்பு இருந்ததுன்னா கேட்கவும், எனக்கும் சாராக்கும் மேக்கர்ஸ்க்குமான பிரச்சனை, இன்கேஸ் என் மேல எதுனா தப்பு இருக்கு, நான் மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கேன், இல்ல பிசிக்கலா போயிருக்கேன், இல்ல வந்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதை தாண்டி சில விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் எனக்கு கேட் திறக்க சொல்லுங்க, நான் இப்போவே போறேன், இல்ல அதுக்காக நான் ரெண்டு கோடி எதுனா ஃபைன் போடுறாங்க எனக்குன்னா நான் அதை கூட கட்ட ரெடி. ஸோ நான் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன் நிரூபிச்சாங்கன்னா நான் எதுனாலும் நான் பண்றதுக்கு ரெடி. ஸோ நான் இப்போ யாருக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்ல விரும்பல, நான் பாட்டுக்கு நடக்கிறது நடந்துருங்க, நீங்க வந்து சாரா சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூவை நம்பிட்டு போங்க, உம் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. எனக்கு தலை வலிக்குது, என்ன ஃப்ரீயா விடுங்க அப்படின்ற மாதிரி கரண் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ஷில்பா, கரண், விவியன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தட்டு பிளேட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து சும்மா Shruthika வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா, பெரிய பையன், சின்ன பையன் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களேன்ற மாதிரி ஸ்ருதிகாவும் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்ருதிகாவும் சும்மா கொஞ்ச நேரம் ஃபன்னா வந்து மதர் சன் அந்த ட்ரையாங்கிள் கனெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அவங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி சும்மா ஃபன்னா பேசிட்டு இருக்காங்க. அவுட் ஆஃப் கேம் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம பெருசா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நடுவில் ஒரு டைம் விவியன் வந்து ஷில்பா கிட்ட கேட்குறாங்க, கரண் பண்ணது கரெக்டுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும், ஆக்சுவலி கரண் பண்ணும்பொழுது நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு ஷில்பா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பார்க்கும்பொழுது பார்த்தா கரண் வந்து சாராவோட ஷோல்டரை பிடிச்சிட்டு நின்று இருந்தான், ஸோ அதுதான் நான் பார்த்தேன்னு பேசிட்டே இருக்காங்க. இவர் பாட்டுக்கு விவியன் கேள்வி கேட்டா அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டாரு. உடனே ஷில்பா கேட்கறாங்க, நீ நின்னு நான் பேசுறது கேட்க போறியா இல்ல என்ன கதை அப்படின்ற மாதிரி கேட்கவும், இருங்க இருங்க நான் வரேன் அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. அப்புறம் திரும்பவும் ரெண்டு பேரும் உட்காந்து அமைதியா பேசுறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா சொல்றாங்க, நான் பார்க்கல, நான் பார்த்த வரைக்கும் கரண் வந்து சாராவோட ஷோல்டரை பிடிச்சிட்டு இருந்தான், எனக்கு தெரிஞ்சு கரண் சைட்ல என்ன சொன்னான்னா அவ வந்து தடுக்கி விழுந்துட்டா அப்படின்ற மாதிரிதான் சொன்னான் அப்படின்னு ஷில்பா வந்து கரணோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க கிட்ட என்ன பேசுனாங்கன்றத சொல்றாங்க. அண்ட் ஷில்பா ஸ்ருதிகாலாம் வெளில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஷில்பா வந்து Shruthika கிட்ட சொல்றாங்க, அப்படியே நீ இந்த டாஸ்க்ல பயாஸ்டா இருந்தாதான் என்ன, எவ்வளவோ பேர் எத்தனையோ விஷயம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக தானே பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கரெக்டான பாயிண்ட் தான். இப்போ சும் டைம் கார்டு ஆயிட்டாங்கல்ல, அவங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் ஈஷா அண்ட் அவினாஷ் கிட்ட பேசுறாங்க. இனிமே எவ்வளவு நாள் லெஃப்ட்னு தெரியல வீட்டுல, ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா பேசலாம் தான் நான் அவங்க கிட்ட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசவும் அப்போ அப்போ ஈஷா சொல்றாங்க, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, சாப்பிட்டேன் கால்லாம் வலிக்குது, அதனால நான் தூங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவினாஷ் வந்து சும் கிட்ட என்ன சொல்றாரு, நீ ஒரு விஷயம் கவனிச்சியா, கரண் வந்து அவனோட டாஸ்க்கை கூட விட்டுட்டு உன்னை வந்து காப்பாத்துறதுக்காக வந்துட்டாரு, ஸோ இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது அப்படின்னு சொல்லவும் சும்மா என்ன சொல்றாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ என்ன ஒரு தடவை கேட்ட கரண் வந்து ட்ராஃபியை விட்டு கொடுப்பாரான்னு நீ ஒரு தடவை என்ன கேட்ட, நான் அப்ப சொன்னேன் விட்டு கொடுப்பாரு அதை கூட எனக்காகன்னு நான் சொன்னேன். ஸோ அதை ப்ரூவ் பண்ற விதமா தான் இந்த விஷயம் நடந்தது. ஸோ எனக்காகன்னு உடனே அவரோட டாஸ்க்கை கூட விட்டுட்டு எனக்காக வந்து நின்னா இருப்பாரு. ஸோ இதை வச்சுதான் நான் சொன்னேன் என் ஃப்ரெண்ட்ஷிப் மேல அவ்வளவு நம்பிக்கை எனக்கு அப்படின்னு சும் வந்து அங்க கேட்ட கேள்விக்கு இங்க பதில் சொல்றாங்க. லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கூப்பிடுறாரு. டைம் கார்ட் சும்க்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்க போறேன், நாமினேஷன்ல இருக்கவங்களை வந்து சேவ் பண்ணலாம், ஸோ நீங்க யாரை சேவ் பண்ண போறீங்கன்னு கேட்கவும் ஆஹ் உடனே சாராலாம் ஓடி வந்துட்டாங்க. ஒரு தடவையாவது கரெக்டா இரு, உண்மையா இரு, பயாஸ்டா பண்ணாத அப்படின்னு சாராலாம் ஓடி வந்துட்டாங்க. அழுதுட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து ஓடி வந்துட்டாங்க. அவினாஷ் வந்து சும் கிட்ட அப்படியே பிரெயின் வாஷ் பண்றாரு. ஆக்சுவலா வந்து நீ வந்திருக்கவே கூடாது டைம் கார்டா, ஈஷா தான் வந்திருக்கணும், அது உனக்கே தெரியும், கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படின்ற மாதிரி ஈஷாவை நாமினேஷன்ல இருந்து தூக்குறதுக்கு அவர் வந்து சும்மா பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சும் வந்து யாரோட பேச்சையும் கேட்காம சாஹத்தை வந்து நான் காப்பாத்த போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சும். ஸோ சாஹத் வந்து நாமினேஷன்ல இருந்து சேவ்டு. பரவாயில்ல, நல்ல முடிவு பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே அங்க வந்து இந்த நாமினேஷன்ல இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டிசர்விங்கான பீப்புள் தான். யாரையாவது காப்பாத்திட போறாங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். இந்த இந்த தருணத்துல கஷிஷை காப்பாத்தினா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா ஈஷா வெளில போட்டோன்ற மாதிரி. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க சாஹத்தை காப்பாத்தி விட்டாங்க. ஸோ சாஹத் வந்து சேவ்டு. இன்னொரு ஒரு டாஸ்க் தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெட் அவுட் அப்படின்ற ஒரு டேகை வந்து கொடுக்குறாரு பிக் பாஸ். இந்த டேகை வந்து நீங்க யாரு கொடுத்து யாரு வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து சாராக்கு தான் கொடுத்தாங்க கெட் அவுட்னு சொல்லிட்டு. ரஜத் மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்ருதிகாக்கு கொடுக்குறாங்க. என்ன ரீசன் கொடுக்குறாங்கன்னா இந்த டாஸ்க்ல ரொம்ப அன்ஃபேரா நடந்துக்கிட்டாங்க, பயாஸ்டா நடந்துக்கிட்டாங்க, ஸோ அதுக்காக நான் கொடுக்குறேன்ற மாதிரி ரஜத் கொடுக்குறாரு ஸ்ருதிகாக்கு. மத்தவங்க எல்லாருமே வந்து சாராக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ Shruthika வந்து சாராவை பத்தி சொல்லி கெட் அவுட் சொல்லும் போது, அதாவது Shruthika வந்து சொல்றாங்க சாரா வந்து நிறைய மேனிபுலேட் பண்றாங்க, நிறைய திங்ஸை மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க இருந்த இந்த நாட்கள்ல இந்த கடந்த ரெண்டு நாள்ல வந்து நிறைய குழப்பம் நடந்துருச்சு, ஸோ அதுக்காக நான் அவங்கள வெளியில போங்கன்னு சொல்றேன்னு சொல்லி இந்த டேக் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லும் போது ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா சாரா வந்து கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருப்பாங்க. எல்லாரும் சாரா நேம சொல்லவும் கோமா வெளில போயிடுவாங்க. ஆஹ் ஸோ இது நடந்த உடனே மைக்கு வேற கழட்டி வச்சிருவாங்க. ஸோ இப்ப Shruthika சொன்னோன்னே ஓடி வருவாங்க. Shruthika எல்லாரும் நம்மளே பிளேம் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு சாரா ஓடி வந்து கஷிஷ் கிட்ட சொல்றாங்க, இப்பயாச்சும் வாயை திறந்து சொல்ல, நீ சொல்லிதான் நான் அன்னைக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவாது வாயை திறந்து சொல்ல, இப்போவும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கேன்னு கஷிஷை திட்டுறாங்க. கரண் அவினாஷ் எல்லாரும் வந்து கஷிஷை பத்தி கேக்குறாங்க, அப்படியா நீ அவங்களுக்கு நீ தான் சொன்னியா இந்த விஷயத்த பத்தி நாமினேஷன்ல பேச சொல்லி நீ தான் சொன்னியான்னு சொல்லவும் கஷிஷ் வந்து நான் வந்து அப்படி சொல்லல, நினைச்சு எனக்கு ரொம்ப வரீடா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு கேட்கணும்னு தோணுதுன்னு ஓகே கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க அப்படின்னு தான் நான் பர்மிஷன் கொடுத்தேன். ஆனா சென்சிட்டிவான விஷயம், அதனால கொஞ்சம் மெச்சோர்டா ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி கஷிஷ் சொல்லிட்டாங்க. நாஷும் ஈஷாவும் தனியா கூட்டிட்டு போய் சாராவை கேட்கறாங்க, என்ன கரெக்டா சொன்னான்னு எக்ஸாக்டா சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அவங்க இதே தான் சொல்றாங்க, இந்த மாதிரி அவ நாமினேஷன் டாஸ்க் முடிஞ்சு வந்த பிறகும் அவ ஹைப்பர் ஆயிட்டா, ஹைப்பர் ஆயிட்டு இந்த மாதிரி இதை ஒரு இஷ்யூ ஆக்கணும்னு அவ ட்ரை பண்ணா, என்கிட்ட என் மூலமா அவ இஷ்யூ ஆக்கணும் இஷ்யூ ஆக்குனா அப்படின்னு சாரா சொல்றாங்க. ஆஹ் கஷிஷ் வந்து இல்ல இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை, இன்ஃபேக்ட் கரண் கிட்ட கூட நான் போய் சொன்னேன், இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், ஸோ ஒன் டு ஒன் பேசுங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனா இங்க ரஜத் கிட்ட போய் அவங்க என்ன பேசுனாங்கன்னு நம்மளுக்கு காட்டல ஆஹ் கஷிஷ். ஆனா அது வந்து டேபிளுக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் முன்னாடி அந்த கேள்வியை வந்து ரஜத் கேட்டுட்டாரு. ஸோ ப்ரைவேட் கான்வர்சேஷனா நடக்கணும்னு நினைச்சது வந்து அப்படியே ஓப்பனா நடந்துருச்சு. இதுக்கு சாரா சொல்றாங்க கஷிஷ் தான் என்ன கேட்க சொன்னான்னு. கஷிஷ் சொல்றாங்க நான் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணலாம், ப்ரைவேட்ல பேசலாம் தான் சொன்னேன், ஆனா வந்து அது பப்ளிக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு குழப்பத்துல போயிட்டு இருக்கு. சாரா வந்து கஷிஷை பிளேம் பண்றாங்க, கஷிஷ் வந்து சாராவை பிளேம் பண்றாங்க. ஹைலைட் என்ன, கஷிஷும் வந்து சாராவை தான் கெட் அவுட்னு சொல்லி டேக் கொடுக்குறாங்க. சாராக்கெல்லாம் வந்து அது பெரிய ஷாக்கு. ஏன்னா வந்து நம்ம ஃப்ரெண்டு நினைச்சு அவளுக்காக இவ்வளவு விஷயம் பண்ணா கடைசியில் நம்மளே அவ காலை வாரி விட்டாளேன்னு சொல்லிட்டு சாராக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இப்படி சொன்னோன்னே கஷிஷ்க்கு என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணோம்னு சொல்லிட்டு கஷிஷ் என்ன பண்றாங்க, சாரா வந்து என்கிட்ட என்ன சொன்னா, நான் வந்து மனசளவுல நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் ஈஷா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கா. நான் அவகிட்ட சொன்னேன்னா நான் டிஸ்டர்ப் ஆயிருக்கேன்னு சொல்லிட்டு, ஸோ இந்த மாதிரி மாத்தி பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயா போய் கேட்கறாங்க. சும் கிட்டயும் இதை பத்தி பேசுறாங்க. ஸோ சும் என்ன சொல்றாங்க, நான் வந்து உன்னை தப்பா நினைக்கல, ஏன்னா நீ வந்து தப்பு பண்ணனா ஆமா நான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிற ஒரு பர்சன் தான். ஸோ நான் வந்து உன்னை தப்பாவே நினைக்கல, நீ சொல்றது உண்மைதான்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சும் சொல்றாங்க. ஸோ ஃபைனலா என்ன பண்றாங்க, கஷிஷ் போயிட்டு அவங்க இந்த தப்பான ஒரு இமேஜோட இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு கஷிஷ் என்ன பண்றாங்க, ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் ஏதாச்சும் சும் கிட்ட, கரண் கிட்ட, Shruthika கிட்ட, எல்லார்கிட்டயும் வந்துட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் இந்த விஷயத்துலன்னு உங்களுக்கு எதனா தோணுதா, நான் போய் சொல்றேன்னு தோணுதா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து நோ கொஸ்டின்ஸ் நோ கொஸ்டின்ஸ் சொல்லி கேட்கறாங்க. டைரக்டாவே Shruthika கிட்ட எல்லாம் கஷிஷ் வந்து நான் வந்து தப்பு பண்ணேன்னு உங்களுக்கு தோணுதா, நான் போய் சொன்னேன்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்னு கேட்கறாங்க Shruthika கிட்ட. Shruthika வந்து இல்ல நோ கொஸ்டின்ஸ் நோ கொஸ்டின்ஸ், நீ போமா, என்ன வம்பல மாட்டி விடாதுன்ற மாதிரி Shruthika அனுப்பி விட்டுறாங்க. கஷிஷ் கிட்ட வந்து ஷில்பா பேசிட்டு இருக்காங்க. இந்த ஷோ வந்து யாரையுமே அன்னெசரியா வந்து புல் டவுன் பண்ணாது, ஆனா நீ யோசிச்சு பாரு, அந்த வீடியோல நீ பேசுனது வந்து உனக்கே கரெக்டா தோணுச்சா, அந்த வீடியோல உனக்கே உனக்கு பிடிச்சதா அப்படின்ற மாதிரி ஷில்பா கேட்டுட்டு இருக்காங்க. கஷிஷ் சொல்றாங்க இல்ல இல்ல எனக்கு தப்பா தான் தோணுச்சு, எனக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா, பாரு யோசிச்சு பாரு, இது உங்க அம்மா அப்பா எல்லாம் பாக்குறாங்க, அண்ட் உன்னை பத்தி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, உன்னை பத்தி தெரிஞ்சிக்க வேண்டியாதவங்க எல்லாருமே இந்த இதை பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ என்ன ஆகும்னு யோசிச்சு பாருன்னு உடனே அதுக்கு கஷிஷ் சொல்றாங்க, நானே இமேஜுக்கு எடுத்துக்கிட்டேன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அதை பத்தி என்னால எதுவும் சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, சில விஷயங்கள்லாம் திருப்பி மாத்தவே முடியாத விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுலாம், ஸோ நீ வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ இனிமே ஃபியூச்சர்ல அப்படின்ற மாதிரி ஷில்பா சொல்றாங்க கஷிஷ் கிட்ட. வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு கவலையோடயே நைட்டு தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அவ்வளவுதான், இதோட எபிசோட் முடியுது. ஸோ இந்த எபிசோட்ல வந்து இவ்வளவுதான் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு Shruthika ரொம்ப ரொம்ப ஃபேரா தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எபிசோட்ல ஈஷாக்கு இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் வெளியில இருக்கு அப்படின்றத பத்தி ரிவீல் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு ஈஷா வந்து இல்ல இல்ல அது என் பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அவினாஷ் எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து பயங்கரமா ப்ளஷ் பண்றாங்க. அதை பார்த்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரெண்டுனா ஏன் இவ்வளோ ப்ளஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சல்மான் வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு பிக் பாஸ்ல. செகண்ட் கவால என்ன நடந்ததுன்னு சொல்லி நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த எபிசோடோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.